சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய பொறுப்பாளர் அவர்களும் இந்த நாட்களில் இங்கு வர இருக்கின்றார். அப்படியான காலகட்டத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு அக்கிரமமான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியும், நான் நிறைய பேச வேண்டியதில்லை, அதிகமான அடக்குமுறைகள் இவருடைய ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு வடிவமாக தற்சமயம் கஞ்சி வளங்களையும் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அங்க இருக்கிற அத்துமீறிய குடியேற்றவாசிகள் வெளியேற்றப்படும் பொழுது அந்த மேய்ச்சல் தரையில் கால்நடைகள் வாழ்வதற்கான அல்லது அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் சுமூகமாக இருக்கும். அண்மையில் கூட சர்வதேச ஊடகமான BBC கூட அங்க உள்ள போய் வேறொரு மாற்று வழியை பயன்படுத்தி அவர்கள் உள்ளே சென்று வரும்பொழுது போலீசாருடைய சோதனை சாவடியால் வரும்பொழுது அங்கு மிக கடுமையான கேள்விகள், மிரட்டல்களுக்கு மத்தியில் அவர் தன்னுடைய அடையாளத்தை காட்டி மயிலத்தமடு மாதவனையில் மட்டும் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட கால்நடைகள் இருக்கின்றது. அந்த பிரதேசத்துக்குள்ள மட்டும் ஒரு நாளைக்கு அவர்கள் பண்ணையாளர்கள் சங்கத்துக்குள்ளால மட்டும் ஒரு நாளைக்கு 10,000 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு எடுக்கப்பட்டு தென்பகுதிக்கு அனுப்பப்பட்டு வந்திருந்தது. மகாவலி திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் அது சிங்கள குடியேற்றம் செய்வதனால் அதனுடைய முழுமையான நோக்கம். ஆனால் அந்த நோக்கத்தினை மையமாக வச்சு அவர்கள் செயற்படுவதன் காரணத்தினால் அது எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் மகாவலிக்குள்ளால கொண்டு வருவார்களாக இருந்தால் ஒன்று வந்து சிங்கள குடியேற்றம்.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தாயக்களம் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வாரம் தாயக்களம் நிகழ்வில் நாம் சந்திக்க இருப்பது P2P அமைப்பினுடைய இணைத் தலைவர்கள் ஒருவரும் மட்டக்களப்பிலிருந்து செயற்படக்கூடிய சிவில் சமூக அமைப்புகளின் ஒரு தீவிர அரசியல் செயற்பாட்டாளருமான யோகநாதன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்ற இந்த நிலைமையில குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் படையினருடைய அல்லது போலீசாருடைய அடாவடித்தனங்களும் அதிகமாக இருப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மக்களுடைய நினைவேந்தலை தடுத்து நிறுத்தும் முயற்சிகளில் அவர்கள் தீவிரமாக இறங்கியிருப்பதையும் அந்த காலத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உயிரிடை நேயர்களுக்கு மீண்டும் ஒருவரை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக மிக மோசமான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது.
நேற்றைய தினம் சம்பூர் பகுதியில் இருக்கின்ற சேனையூர் பிரதேசத்தில் ஒரு ஆலயத்தில் வைத்து அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது அந்த சம்பூர் பகுதி போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவினை கொண்டு வந்து அந்த இடத்தில் கஞ்சி காய்ச்சக்கூடாது என்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அதன் பிறகு அவர்கள் அந்த கஞ்சியை வழங்கக்கூடியதாக இருந்தது, வழங்கி விட்டார்கள். அதற்கு பிறகு இரவு 8:30 மணிக்கு பிறகு மீண்டும் அந்த போலீசார் அங்கு வந்து அந்த இடத்தில் இருந்து தங்களுடைய வீடுகளில் இருந்த நேரத்தில் 2 பெண்கள், அதோட இன்னும் ஒரு பெண், இன்னும் ஒரு ஆண், மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிக மோசமான முறையில அந்த கைது நடைபெற்றது. அநாகரிகமான முறையில அந்த கைது நடைபெற்றது. அங்கிருந்த அந்த பெண்கள் வந்து ஒரு உடை மாற்றமும் இல்லை, அல்லது போனால் அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு கிரிமினல் வழக்குகளில் ஏதும் தப்பி ஓடி விடுவார்கள் என்றது போன்ற அவசர அவசரமாக அன்று இரவு இழுத்து சென்றார்கள். போலீசார் வந்து, ஸ்ரீலங்காவினுடைய போலீசார் வந்து தரதரவென தரையில் அந்த பெண்களை இழுத்து சென்றார்கள். அது மிக மோசமான ஒரு செயற்பாடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாகரிகமான உலகில் இன்னும் இந்த அநாகரிகமான போலீசார் ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. அதே போன்ற ஒரு செயற்பாடு கிட்டத்தட்ட பாண்டிருப்பில் இன்று நடைபெற்றிருக்கின்றது. பாண்டிருப்பில் அம்பாறையில் இருக்கின்ற காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி செல்வராணி அவர்கள் குழுவோட இணைந்து அந்த கஞ்சியை காய்ச்சி வழங்குவதற்காக முன்வந்த பொழுது அதிரடிப்படையினர் உட்பட போலீசார் உட்பட அந்த இடத்துக்கு வந்து தடைகளை ஏற்படுத்தி கொண்டு, நீங்கள் அந்த இடத்தில் கஞ்சி காய்ச்ச முடியாது, மீறி காய்ச்சினீர்களாக கைது செய்யப்படுவீர்கள் என்ற ஒரு அச்சுறுத்தலை அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர்கள் கஞ்சி காய்ச்சுவது நிறுத்தப்பட்டது. அதே போல மட்டக்களப்பு பிரதேசத்தில் புதூர் என்னும் இடத்திலும் இன்று கஞ்சி காய்ச்சி வழங்கி கொண்டிருந்த நேரத்தில் அங்கு வந்த போலீசார் அதனை தடுத்து நிறுத்தும் முகமாக செயல்பட்டிருந்தார்கள். ஆனாலும் அந்த செயற்பாட்டுக்கு மத்தியில் அந்த நிகழ்வு நடைபெற்றது. நாளைய தினம் கஞ்சி வழங்குவதற்காக ஒரு இடம் தீர்மானிக்கப்பட்டிருந்த வேளையில் அது போலீசாருடைய காதுக்கு சென்ற பொழுது, நீங்கள் கஞ்சி காய்ச்சுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக கைது செய்வோம் என்ற ஒரு மிரட்டலான துணியுடன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எனவே இது ஒரு மிக மோசமான அப்பட்டமான மனித உரிமை மீறல் செயல்பாடுகளாகும். ஒவ்வொரு மனிதர்களும் வந்து தங்களுடைய நினைவு கூறுதல்களை மிக மோசமாக முள்ளிவாய்க்காலில் இறுதி நாட்களில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்களை நினைவு கூறுவதற்கு கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய பொறுப்பாளர் அவர்களும் இந்த நாட்களில் இங்கு வர இருக்கின்றார். அப்படியான காலகட்டத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு அக்கிரமமான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வது, இந்த நாட்டில் உள்ளக பொறிமுறைகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும், சர்வதேச பொறிமுறை கூடாக இங்கு நடந்திருக்கின்ற அநீதிகளுக்கான பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக தெரிவித்துக் கொள்வதற்கு இந்த இன்று நேற்று அல்லது நாளை கூட நடக்க இருக்கின்ற இந்த மாதிரி பதிவுகள் தான் காரணம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு இடங்களுக்கும் நேரில் சென்று வருபவர் என்ற முறையில் படையினருடைய அல்லது பாதுகாப்பு தரப்பினருடைய இந்த அச்சுறுத்தல்கள், அத்துமீறல்கள் காரணமாக மக்கள் மத்தியில் இந்த நினைவு கூறலை அனுஷ்டிப்பதில் ஒரு அச்ச நிலைமை காணப்படுகின்றதா, அல்லது அதையும் தாண்டி நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்களா?
பிரதானமாக போலீசாருடைய நோக்கத்தை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் அவர்கள் இந்த முறை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மக்கள் தாங்கள் விரும்பின மாதிரி சிறப்பாக செய்வதற்கு தடைகளை ஏற்படுத்தி அவர்கள் மனதளவில் அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஊட்டுவது போன்ற ஒரு செயல்பாடைத்தான் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் செய்யக்கூடிய சிவில் சமூகங்கள் முன்னிலையில் இருந்து அவர்கள் செய்வதற்கு மீண்டும் மீண்டும் ஆர்வத்துடன் தான் இருக்கிறார்கள். அந்த ஆர்வம் குறையவில்லை. ஆனாலும் சாதாரணமான மக்கள் தங்களுடைய வாழ்வியலில் இது ஒரு நிகழ்வாக செய்வதற்கான விருப்பம் இருந்தாலும் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்புகள் மற்றும் அவர்கள் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு அவர்களுக்கு இருக்கின்ற தடைகள், அச்சுறுத்தல் காரணத்தினால் அவர்களுக்கு மத்தியில் ஒரு அச்சம் கலந்த ஒரு நிலப்பாடு இருக்குது என்பதை நாங்கள் மறைப்பதற்கு இல்லை. அப்படியான ஒரு சூழல் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், கஞ்சி வழங்கல் என்பவற்றின் மூலமாக அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை கூற முடியுமா?
நிச்சயமாக இறுதி நாட்களில் அந்த முள்ளிவாய்க்கால் May 18 இறுதி நாட்கள் வரையும் அந்த மக்கள் முக்கியமான ஒரு விடயத்தை நான் இங்கே பதிவு செய்ய வேணும். உங்களுக்கு தெரியும், அப்போது அங்கிருந்த அரசாங்க அதிபர், வன்னி பிரதேசத்தில் பொறுப்பாக இருந்த அரசாங்க அதிபர் அவர்கள் அரசாங்கத்தினுடைய தகவலை வெளியிட்டிருந்தார். அதாவது 70 தொடக்கம் 75,000 பேர் வரையிலான மக்கள் தான் இங்கு வசிக்கிறார்கள் என்ற தகவல் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அந்த மக்களுக்கான உணவுகள் மட்டும்தான் அரசினால் அந்த பகுதிக்கு இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலகட்டங்களில் அனுப்பப்பட்டது. அப்போ அந்த உணவு பற்றாக்குறை ஒன்று இருந்த ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ அந்த நேரத்தில் இறுதியாக யுத்தம் நடந்த பிற்பாடு 4 லட்சத்தி சொச்சம் பேர் அங்கிருந்து வெளியே வந்தார்கள். ஆனால் உண்மையாகவே அவர்கள் அந்த குறைத்து மதிப்பீடு செய்த உள்நோக்கம் என்னன்றதை எங்களுக்கு இப்பதான் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. இது யுத்தமும் மிகவும் ஒரு சர்வதேச விதிமுறைகளுக்கு மாறான முறையில் தான் வைத்தியசாலைகள் தொடக்கம், கஞ்சிக்கு வரிசையில நின்ற குழந்தைகள் தொடக்கம், அத்துமீறிய ஒரு சர்வதேச குற்றங்களை இழைத்ததுக்கு சமாந்தரமான முறையில தான் அந்த யுத்தம் இறுதியாக முடிவு கொண்டு வரப்பட்டது. அந்த அப்படியான காலகட்டத்தில் அவர்களுக்கு அங்கு உணவு தட்டுப்பாடு ஒன்று செயற்கையாகவே இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருந்தது. அவர்களுக்கு தேவையான, அங்கு வசிக்கிற மக்களுக்கு தேவையான அளவு உணவுப் பொருட்கள் அங்கு வழங்கப்படாததன் காரணத்தினால் செயற்கையாகவே உணவு தட்டுப்பாடு என்ற ஒரு நிலைப்பாடை இந்த அரசு அந்த காலங்களில் திட்டமிட்ட வகையில் ஏற்படுத்தியிருந்தது.
அந்த வகையிலே அந்த மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தங்களிடம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அரிசிகளை சேகரித்து அவற்றினை ஒரு சோறாகவோ கறியாகவோ சமைத்து சாப்பிட முடியாத நிலையில் கொஞ்சம் அரிசியை போட்டு அதிகமான நீரை அதற்குள் சேர்த்து அதை ஒரு கஞ்சியாக கரைத்து தாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை என்ற வகையில் அதனை உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அப்ப அந்த நேரத்தில் கஞ்சிக்காக வரிசையில் நிற்கும் பொழுதில் அந்த பகுதிகளுக்கு செல்வீச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு அங்கும் படுகொலைகள் நடத்தப்பட்டது. பொஸ்பரஸ் குண்டுகள் வீசப்பட்டது, கொத்து கொத்தான குண்டுகள் வீசப்பட்டது, விமானங்கள் மூலமான குண்டுகள் வீசப்பட்டது. இவற்றையெல்லாம் தாண்டி அந்த மக்கள் இறுதியாக உண்ட உணவு இந்த முள்ளிவாய்க்காலில் வழங்கப்பட்ட அந்த கஞ்சியாகும். அந்த கஞ்சிக்கு தேங்காயோ அல்லது வேறு எந்த ஒரு சுவையூட்டியலும் இல்லாமல் சில இடங்களில் உப்பு சேர்க்கப்பட்டிருந்தது, சில இடங்களில் உப்பு கூட இல்லாத கஞ்சிகள் தான் பரிமாறப்பட்டிருந்தது. அப்ப அந்த கஞ்சியை வந்து ஞாபகமாக நாங்கள் அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தி செல்லும் நோக்கத்துடனும் இந்த வடுக்கலையிலிருந்து மக்கள் என்றுமே தமக்கு நடத்தப்பட்ட துயரமான இந்த இனப்படுகொலையின் உச்சபட்ச தாக்கங்கள் எப்படி இருந்தது, அந்த வலி எப்படி இருந்தது, அந்த மக்கள் எப்படி உணர்ந்திருப்பார்கள் என்பதனை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் தான் இந்த கஞ்சி வழங்கலுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் அந்த இனப்படுகொலை நடந்ததை ஞாபகப்படுத்தும் முகமாக இந்த ஞாபகார்த்த நினைவு கஞ்சி வழங்கப்படுகிறது. அது வடக்கு கிழக்கில் கொழும்பில் கூட சென்ற வருடம் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த முறை இந்த அரசியல் தலைவர் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியும், நான் நிறைய பேச வேண்டியதில்லை, அதிகமான அடக்குமுறைகள் இவருடைய ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு வடிவமாக தற்சமயம் கஞ்சி வழங்கலையும் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இறுதி 18ஆம் தேதி இதையும் விட மோசமான தடுப்பு நடவடிக்கைகள் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. அப்படியான ஒரு ஆட்சியாளர் தான் இன்றைக்கு இந்த ஆட்சி கதிரையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதனை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஆம், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பமாகி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் முதல் தடவையாக இலங்கைக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். நீங்கள் அதனை குறிப்பிட்டிருந்தீர்கள். எதிர்வரும் 18ஆம் தேதி அவர் முள்ளிவாய்க்காலில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் காணப்படுகின்றது. இந்த காலத்தில் அவருடைய விஜயம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அவருக்கு நீங்கள் கொடுக்க போகும் செய்தி என்ன?
மிக முக்கியமாக வரவேற்கத்தக்க விடயம், அவர் இங்கு வந்து இங்கு நடக்கிற சம்பவங்களை நேரடியாக கண்கூடாக பார்க்க வேண்டும் என்பதில் எமக்கும் விருப்பம் இருக்கின்றது. அதற்காக அவர் இந்த நாட்டுக்கு வரும்பொழுது இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களையும் சந்திப்பதற்காக 2-3 மாதங்களுக்கு முன் நேரம் கேட்டிருந்தார். ஆனால் அதுக்கான நேரங்களும் இன்னும் வழங்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி வாயிலாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. எது எப்படியோ அவருடைய வருகை நிச்சயப்படுத்தப்பட்டிருக்கின்ற சூழலில் அவர் வடக்கு கிழக்குக்கு தாராளமாக எல்லா இடங்களிலும் வந்து இங்கிருக்கிற சிவில் சமூகங்கள் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து இந்த நாட்டில் இந்த சர்வதேசத்தை இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதனை கண்கூடாக பார்ப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவும் அவருடைய வருகையை நாங்கள் மிகவும் நல்ல விடயம் என்பதனை நாங்களும் வரவேற்றுக் கொள்கிறோம்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில அந்த மயிலத்தமடு மாதவன பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலைமை இப்போது எவ்வாறு இருக்கின்றது?
இன்றுடன் 246வது நாளாக இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. இரவு பகலாக மழை வெயில் என்று இல்லாமல் அந்த மக்கள் வீதியோரமாக தமது போராட்டத்தினை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நாள் இந்த நிமிடம் வரையும் அந்த மேய்ச்சல் தரை இன்னும் உத்தியோகபூர்வமாக அந்த மக்களுடைய கால்நடை வளர்ப்புக்காக வழங்கப்படவில்லை. ஆனால் இடையில ஒன்றிரண்டு சந்திப்புகள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற தருவாயில் தான் இருக்கின்றது. ஆனால் அதில் பேசுறது கொண்டும் இல்லை. அங்க இருக்கிற அத்துமீறிய குடியேற்றவாசிகள் வெளியேற்றப்படும் பொழுது அந்த மேய்ச்சல் தரையில் கால்நடைகள் வாழ்வதற்கான அல்லது அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் சுமூகமாக இருக்கும். ஆனாலும் 3 நீதிமன்றங்கள் அங்கிருக்கின்ற ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்ற வேணும் என்று சொல்லி மகாவலி திணைக்களத்துக்கும் அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அது மகாவலி வி வளையம் என்ற ஒன்றுக்குள் வந்து கொண்டு அங்கு இருக்கிற உத்தியோகஸ்தர்கள் அந்த செயற்பாடினை செய்யாமல் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அது போக இன்றைக்கு போலீசாருடைய பாதுகாப்பில் அங்கு அத்துமீறியவர்கள் அங்கிருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிவில் சமூக செயற்பாட்டாளர்களோ அல்லது போனால் அரசியல்வாதிகளோ யாருமே அந்த வழியாக உள்ள போவதற்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை. அண்மையில் கூட சர்வதேச ஊடகமான BBC கூட அங்க உள்ள போய் வேறொரு மாற்று வழியை பயன்படுத்தி அவர்கள் உள்ளே சென்று வரும்பொழுது போலீசாருடைய சோதனை சாவடியால் வரும்பொழுது அங்கு மிக கடுமையான கேள்விகள், மிரட்டல்களுக்கு மத்தியில் அவர் தன்னுடைய அடையாளத்தை காட்டி மிகவும் மோசமான செயல்பாடை அந்த போலீசார் அங்கு அவர்களுக்கு ஏற்படுத்தியிருந்ததன் விளைவாக அவர் வெளியே வரக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மாதிரி இன்னும் பல போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு போராட்டத்துக்கும் இந்த ஆட்சியாளரிடம் எந்த ஒரு விடையும் இல்லை என்பதுதான் வேதனையான விடயம்.
தமிழ் பண்ணையாளர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தற்போதைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
அவர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 5-6 மாதங்களுக்கு மேலாக அவர்கள் இன்னும் பால் கறக்கவில்லை. அதுபோக வழமையாகவே ஒவ்வொரு வருடங்களும் கண்டு போட வேண்டிய பசுக்களும் கண்டு போடவில்லை. அப்படி இல்லை என்று கண்டு போட்டிருந்தாலும் அது புறமாத கண்டாக பிறக்கிறதும் இறக்கிறதுமாக இருக்கிறது. அவர்கள் ஒருவேளை உணவு கூட மிகவும் சிரமமான கஷ்டத்திலே எதிர்நோக்கி கொண்டிருக்கிற நிலைமைதான் இப்போதைய சூழலில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களிடம் இருந்த நகைகள் எல்லாம் அடைய வைத்து விட்டு இன்றைக்கு பிள்ளைகளை ஒரு படிக்க வைக்கிறது கூட அவர்களுக்கு வசதி இல்லாதவர்களாகவும், ஒருவேளை உணவு சாப்பிடுறது கூட மிகவும் சிரமத்தின் மத்தியில் தான் அவர்கள் இன்றைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மிகவும் நல்ல ஒரு செழிப்பாக இருந்த சமூகம். ஆனால் இன்று இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, அதாவது 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக மோசமான நெருக்கடியை சந்திச்சு இப்ப கடந்த சமீப கால 6 மாத காலமாக அதையும் விட மிகவும் துன்பகரமான வேதனையான வாழ்வாதாரத்தை இழந்து அவர்களுக்கு உணவு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் பட்டினி போடக்கூடிய ஒரு ஆட்சியாளர் இன்றைய கதிரையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வேதனையான உடை.
கிழக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது?
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையும் முக்கியமாக ஒரு அந்த சாதாரணமான ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 70 தொடக்கம் 80,000 லிட்டர் பால் இங்கு உற்பத்தி மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 6 லட்சம் தொடக்கம் 7 லட்சம் கால்நடைகள் இருக்கின்றது. அதில் மயிலத்தமடு மாதவனையில் மட்டும் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட கால்நடைகள் இருக்கின்றது. அந்த பிரதேசத்துக்குள்ள மட்டும் ஒரு நாளைக்கு அவர்கள் பண்ணையாளர்கள் சங்கத்துக்குள்ளால மட்டும் ஒரு நாளைக்கு 10,000 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு எடுக்கப்பட்டு தென்பகுதிக்கு அனுப்பப்பட்டு வந்திருந்தது. ஆனால் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது மிக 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 குறைந்த அளவு குறைந்து இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே ஒரு 1000 லிட்டர் பால் வந்து சேருமான்றதே கேள்விக்குறியான ஒரு சூழல் இந்த ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால் மிக முக்கியமாக வாழ்வாதாரமாக நீங்கள் பார்த்தால் கால்நடை, விவசாயம், மீன்பிடி இந்த மூன்றும் தான் கிழக்கு மாகாணத்தினுடைய நிரந்தரமான இயற்கையான ஒரு வளமான செழிப்பான ஒரு வருமானத்தை ஈட்டுகிற ஒரு வாழ்வாதாரங்களாகும். ஆனால் இந்த வாழ்வாதாரத்தை பொறுத்தவரையில கால்நடை பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. ஆனால் இந்த கால்நடை பொருளாதாரத்துக்கு மேய்ச்சல் தரை என்றது அதை விட முக்கியமானது. இந்த மேய்ச்சல் தரை இல்லாத விளைவாக இன்று கால்நடைகள் பத்தை காடுகளிலும் மலைகளுக்கு மேலேயும் கொடிய மிருகங்கள் வாழ்ற அந்த காட்டு பிரதேசங்களுக்குள்ளும் தான் அதுகள் சீவிக்குது. அதனால் என்ன நடக்குது என்றால் அதுக்கு புல்தரை மேய்ச்சல் சாப்பாடு போதாது. சாப்பாடு போதாத காரணத்தினால் இந்த கால்நடைகள் கீழே இருந்து படுத்திருக்கிற கால்நடை எழும்ப முடியாத நிலையில் இருக்கின்றது. 2-3 நாள் அதை எழுந்த இருக்க முடியாமல் அப்படியே அது மரணித்து விடுகிறது. இதுவரையும் வந்து இந்த 247 நாட்களுக்குள் 1450க்கு மேற்பட்ட கால்நடைகள் இறந்திருக்குது. ஒன்று வந்து உணவில்லாமல் அப்படி இறந்திருக்குது, மற்றது அவர்கள் விற்கிற அந்த பாய்வடி மூலமாக இறந்திருக்கிறது, சுருக்குகள் மூலமாக இறந்திருக்கின்றது, கள்ள துப்பாக்கி மூலமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி 1450 கால்நடைகள் இதுவரையும் அந்த பண்ணையாளர்கள் இழந்திருக்கிறார்கள்.
ஆம், நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் ஜனாதிபதியின் உத்தரவு என்பன கூட அங்கு நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த நிலைமையில இந்த பிரச்சனையை கையாள்வதற்கு எவ்வாறான உபாயங்களை கடைபிடிக்கலாம் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
நிச்சயமாக இது சம்பந்தமாக போராட்டத்தை தொடர்ந்து அந்த மக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோக கவனஈர்ப்பு போராட்டங்கள் ஒவ்வொரு விசேடமான நாட்களிலும் வித்தியாசமான முறைகளே மறியலாகவும் ஆர்ப்பாட்டங்களாகவும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் போனது. ஆனாலும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையில அவர்கள் நடைமுறைப்படுத்தாத காரணத்தினால் உச்ச நீதிமன்றம் கொழும்பிலிருந்து கொடுத்த தீர்ப்பினை அவர்கள் நடைமுறைப்படுத்தானால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை மேற்கொண்டு நடத்த வேண்டி இருக்கின்றது. ஆனாலும் அந்த நீதிமன்ற அந்த கொழும்பில் இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கை எடுத்துக்கொண்டு போன தரப்பு அரசியல் தரப்புகளா இருப்பதனால் அவர்களை அணுகி அவர்கள்தான் அதுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை போட வேணும். ஆனால் அந்த காரியம் நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்படுத்தப்பட்டு கொண்டு இருப்பதன் காரண விளைவாக மேற்கொண்டு ஒரு சட்ட நடவடிக்கைக்கு செல்ல முடியாத வகையில் இன்று அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
சர்வதேச ரீதியாக இந்த பிரச்சனையில அரசாங்கத்துக்கு அல்லது சிங்கள தரப்பினருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்களா? குறிப்பாக அந்த ராஜதந்திரிகளை அந்த
சர்வதேச ரீதியாக இது பல நாட்டு தூதுவர்கள், இப்ப அண்மையில் கூட நான் நினைக்கிறேன் ஒரு 4 நாட்டு தூதுவர்கள் கூட நேரடியாகவே வந்து அந்த மக்களுடைய பிரச்சனையை கேட்டறிந்து விட்டு சென்றார்கள். உதாரணத்துக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்தது, சுவிஸ் அரசாங்க தூதுவர் வந்தவர், ஜப்பான் நாட்டு தூதுவர் வந்தவர், அதே போல இன்னும் ஒரு நாடு, 4 நாட்டு தூதுவர்களும் இங்கு வந்து அவர்களுடைய பிரச்சனையை அறிந்துவிட்டு சென்று அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்ததன் விளைவாக மகாவலி திணைக்கள அமைச்சர் ஒருவர் அண்மையில் வெலிக்கந்தைக்கு இந்த பண்ணையார்களை அழைத்து பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார். ஆனாலும் எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாத ஒரு நிலை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த அத்துமீறல் செயல்பாட்டிலிருந்து அவர்கள் பின்வாங்குவது. ஏனென்றால் மகாவலி திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் அது சிங்கள குடியேற்றம் செய்வதனால் அதனுடைய முழுமையான நோக்கம். ஆனால் அந்த நோக்கத்தினை மையமாக வச்சு அவர்கள் செயல்படுவதன் காரணத்தினால் அது எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் மகாவலிக்குள்ளால கொண்டு வருவார்களாக இருந்தால் ஒன்று வந்து சிங்கள குடியேற்றம், இரண்டாவது விவசாய குடியேற்றம். அப்ப இந்த சிங்கள குடியேற்றமோ விவசாய குடியேற்றமோ கால்நடைகள் அங்கு தொடர்ச்சியாக மேய்வதற்கு அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு தடையாகத்தான் இருக்க போகின்றது. அது வரும் தீர்வுகள் தற்காலிகமான ஒரு தீர்வைத்தான் அவர்கள் கொடுக்க முடியுமே தவிர, அதனால் நாங்கள் பண்ணையாளர்கள் என்ன சொல்றார்கள் என்றால் இந்த மகாவலி திட்டத்துக்கு அப்பால் எமக்கான தீர்வை தருமாறு அவர்கள் கோரிக்கை முன்வைக்கிறார்கள். அதை அமைச்சரவை தீர்மானத்துக்கு எடுத்து சென்று ஒரு கெசட் நோட்டீஸ் வந்து வெளியிடப்பட வேணும் என்றுதான் அவர்களுடைய தீர்மானமாக பதிலாக இருக்கின்றது. அதனால் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளும் அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் தான் இன்றைக்கு காணப்படுகிறது.
நன்றி திரு சிவயோகநாதன் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அவசரமான முக்கியமான பணிகளுக்கு மத்தியில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.